பற்றி
ராமசாமி அவர்கள் தலைமையேற்றுக் கொடுக்குமாறு உங்கள் அனைவரின் சார்பில்
நமது அண்ணன், நமது தொகுதியின் செல்லப்பிள்ளை.
ஒவ்வொரு தேர்தலையும் நம்ம பூத் கமிட்டி அமைப்போம், அது உங்களுக்கு எல்லாம் தெரியும் கட்சிக்காரங்களுக்கெல்லாம். ஆனா இந்த முறை இந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல இந்த முறை ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு கிளைக்கழகம் அமைப்பதற்கு உத்தரவிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும், நம்ம திருமங்கலம் தொகுதி மட்டுமல்ல, சோழவந்தான் தொகுதி மட்டுமல்ல, உசிலம்பட்டி தொகுதி மட்டுமல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களை மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவதற்காக இந்த பூத்து கிளைக்கழகம் அமைக்கப்படுகிறது. இதுல ஒன்பது பேர்கள் தேர்வு செய்யப்படணும். நீங்க யாரை பரிந்துரை செய்து கொடுத்திருக்கிறீர்களோ அந்த ஒன்பது பேர்களை இப்போது நாம் அவரிடத்திலே பொறுப்பை ஒப்படைக்கிறோம். இந்த பாகம் எண்ணில் நானூத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்குகள் மொத்தம், ஆண்கள் இருநூத்தி இருபத்தி நாலு, பெண்கள் இருநூத்தி இருபத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு. ஆக இந்த நானூத்தி தொண்ணூத்தி ஒரு பேரையும் ஏற்கனவே நம்முடைய கிளைக்கழகத்துடைய பொறுப்பாளர்கள் எல்லோருமே அதை நேரடியாக அந்த வாக்காளர்களை சந்தித்திருப்பார்கள். ஆனால் இந்த ஒன்பது பேர்கள் என்ன செய்யணும்? இந்த நானூத்தி தொண்ணூத்தி ஒரு பேரை திரும்ப திரும்ப பார்த்து அவர்களோடு ஒரு நல்லுறவை ஏற்படுத்திக் கொண்டு அந்த நல்லுறவின் மூலமாக எப்படினாலும் நம்ம அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, மாமே, மச்சினே, அக்கா இப்படிதான் இருப்பாங்க. எல்லாம் உறவுக்காரங்கள் தான் நம்ம எல்லாருமே. ஆக ஏற்கனவே பணியாற்றுகிற நம்ம கிளைக்கழகத்தினோடு இணைந்து இனிமேல் இந்த பூத்துடைய முழு பொறுப்பும் இன்றையிலிருந்து இந்த ஒன்பது பேர்களிடத்திலே ஒப்படைக்கிற பணியாகத்தான் இன்றைக்கு நானும் நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் அண்ணன் ராமசாமியுடைய தலைமையிலே நம்முடைய மரியாதைக்குரிய சோழவந்தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் அவர்கள் மற்றும் நம்முடைய சரவணன், அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்கள், அண்ணன் பொன்ராஜ் அவர்கள், கண்ணன் அவர்கள், முனியாண்டி அவர்கள், ராஜா. என்ன மக்கள் பணி, கழகப்பணி, தேர்தல் பணி. மக்கள் பணி என்கிற போது இந்த பகுதிக்கு நம்ம என்ன வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர வேண்டும், இது மக்கள் பணி. கழகப்பணி என்று சொன்னால் நம்முடைய பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், நம்முடைய பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழக எடப்பாடியார் வருகை தருகிற போது நீங்கள் எல்லோரும் வர வேண்டும். நம்முடைய சத்திரப்பட்டியை பொறுத்தளவில் கிளாங்குளம் ஊராட்சியிலே அதிக வாக்குகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெற்றுத் தருகிற பணியை உங்கள் வீட்டு பிள்ளையாக என்னை உங்களுக்கு சேவை செய்கிற அரிய வாய்ப்பை இரண்டாவது முறையாக கொடுத்து எனக்கு வரலாற்றிலே இன்றைக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை பெற்று தந்திருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்வதுதான் என்னவென்றால், இன்னைக்கு திமுக அரசு, இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை. நாமும் போராடி கொண்டே இருக்கிறோம், சட்டசபையில கேட்கிறோம், ஒவ்வொரு இடத்துலையும் கேட்கிறோம். அவங்க அதை பற்றி எந்த விதமான அக்கறையும் செலுத்தலை. பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கிறது, போதைப்பொருள் நடமாட்டம், சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, இப்படி எல்லா பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆனா அவங்க விளம்பரப்படுத்தி விழா நடத்துவதில் மட்டும்தான் அக்கறை செலுத்துகிறாங்க. அப்ப இதுக்கு ஒரு தீர்வு காணணும். இப்ப தமிழ்நாட்டுல நடைபெறுகிறது மக்களாட்சியா மன்னராட்சியா என்ற அடிப்படையில அவருடைய பிள்ளைகள் வாரிசுகள் தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால மீண்டும் ஜனநாயக ஆட்சி நம்முடைய புரட்சி தமிழக எடப்பாடியார் தலைமையில மலர வேண்டும் என்பதுதான் நம்முடைய எல்லாருடைய எண்ணம், எதிர்பார்ப்பு. ஆகவே இப்போது இந்த ஒன்பது பேர்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து இதில் ரெண்டு இடத்துல உங்களுக்கு நான் வாசித்து காட்டுகிறேன். இதுல வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கிற பணி, அதுல என்ன முதன்மையான பணி? தகுதியான வாக்காளர்களை சேர்த்தல் வேண்டும், போலி வாக்காளர்களை கண்டறிந்து நீக்கப்பட வேண்டும். இது இதுவரைக்கும் கிளை செயலர் செய்வாங்க, இனிமேல் நீங்க இந்த ஒன்பது பேர்கள் செய்யணும்.
நல்லா புரிஞ்சுக்குங்க.
அதே போல வாக்காளர் பட்டியலில் இருந்து சம்பந்தப்பட்ட பூத்தில் வசிக்கும் வாக்காளர்கள் யாரேனும் தவறுதலாக நீக்கப்பட்டிருந்தால் அவர்களை மீண்டும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும். இறந்தவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட வேண்டும். முகவரி மாற்றம் சரிபார்த்து வாக்காளர் பட்டியலில் சேர்த்தல் நீக்கல் செய்யப்பட வேண்டும். பூத் கிளைகளுக்கு நியமிக்கப்படும் நிர்வாகிகள் அனைவரும் தேர்தல் காலங்களிலே ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும். தற்போது அமைக்கப்பட்டுள்ள பூத் கிளையினுடைய ஆலோசனை கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாத இறுதிக்குள் ஐந்து முறை நடத்தப்பட வேண்டும். இந்த ஆலோசனை கூட்டம் சுமார் பதினைந்து பூத் கிளைகள் ஒன்றாக இப்ப நீங்க ஒரு பூத்துனா பக்கத்து பக்கத்துல ஒரு பதினைஞ்சு பூத்து இணைந்து நம்முடைய ஒன்றிய செயலாளர் தலைமையிலே நடத்தப்பட வேண்டும். அதே போன்று கிளைக்கு உட்பட்ட பொதுமக்களுக்கு அவரது வாக்காளர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை தொடர்பு கொண்டு உதவி செய்திட வேண்டும். பூத் ஏஜென்ட் நியமிக்கும் போது நமது வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வது, கழக ஆட்சியில் மக்கள் நலன் கருதி செயல்படுத்தப்பட்ட பல்வேறு முத்தான திட்டங்களை பொதுமக்களுக்கு எடுத்துச் சொல்வது, திமுக ஆட்சியில் மக்களுக்கு ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை எடுத்துச் சொல்வது, அந்த பகுதி வாழ் மக்களிடம் அன்பாக பழகி சிறப்பான முறையில் தேர்தல் பணிகளை ஆற்றிட வேண்டும். அதே போன்று பூத் கிளையில் உள்ள நிர்வாகிகள் அந்த பகுதியில் உள்ள அந்த தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகளோடு இணைந்து சமூக வலைதளங்களிலே இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் கொண்டு போக வேண்டும். இது போன்று ஆண்டுக்கு ரெண்டு முறை இதெல்லாம் தொடர்ந்து நடத்தணும். இதெல்லாம் நீங்க படிச்சு பார்த்துக்கலாம். இப்போ உங்களுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காகத்தான் இந்த ஊர் எல்லாரும் ஒன்று கூடி, நம்ம கிளைக்கழகம் எல்லாரும் ஒன்று கூடி, ஒன்றிய கழகம் ஒன்று கூடி, மாவட்ட கழகம் ஒன்று கூடி நம்ம இதை தேர்வு செய்கிறோம். இப்ப நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற, உங்களால் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிற அவர்களை நான் வாசிக்கின்றேன். அதனால் இதற்கு தம்பி ராமகிருஷ்ணன் அவர்கள், ராமகிருஷ்ணன் சகோதரர் சின்ன முத்தையா அவர்கள், துணை செயலாளர் சகோதரி சிவரஞ்சனி அவர்கள், துணை செயலாளர் சகோதரர் கருப்பு.
காடனேரி பூத்து நம்பர் இருநூத்தி எழுபத்தாறு, பூத்து நம்பர் இருநூத்தி எழுபத்தி
தம்பி தம்பி எங்க சகோதரர்கள் இந்த பகுதியில கழகத்தை கட்டி காத்து வருகிற மரியாதைக்குரிய கிருஷ்ணன் அவர்களும் பொறுப்பாளர் கண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கிற நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாணிக்கத்தின் பொன்ராஜ் உள்ளிட்ட அத்தனை பொறுப்பாளர்கள். இப்போ நம்ம ஏற்கனவே கடந்த தேர்தலில் செல்வகுமார் பணியாற்றுறாரோ அதே மாதிரி உட்காருங்க ராஜா, உட்காருங்க. இடத்திலும் நீங்கள் நேரடியாக அறிவிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில தான் இந்த பணி இந்த தேர்வு செய்யப்பட்டவருடைய பணி ஒன்றிய ஒன்றிய அல்லது ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருக்கும். ஏன்னா இந்த கடந்த ஆண்டு ஐம்பத்தோரு கல்யாணம் நடத்தின என்னுடைய மகளுக்கும் நீங்க எல்லாரும் வந்தீங்க. இந்த ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடத்துன கல்யாணத்துக்கு நாங்க உங்கள்கிட்ட பத்திரிகை கொடுக்குற போது வெறும் கையில கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு தாய் வீட்டு சீதனமா ஒரு சேலை கொடுத்தோம். அதை இன்னும் அந்த அந்த கல்யாணத்துல உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க கட்டியிருக்கிற சேலை அப்ப கொடுத்த சேலை. எப்போ ஏழு வருஷம். இது ஏதோ ஒரு கடமைக்காக செய்யறதில்லை, ஆத்மார்த்தமா உள்ள ரீதியா ஒரு சகோதரனா உங்க வீட்டு வேலைக்காரனா ஒரு சேவை செய்கிற அடிப்படையில தான் எதை செஞ்சாலும், அரசு சார்பில் செஞ்சாலும் கட்சி சார்பில் செஞ்சாலும் அது முழு ஈடுபாட்டோட அக்கறையோட செய்யணும். இப்ப இருக்கிற அரசு அதை கொடுக்கிற அக்கறை செய்து தெரிவிக்காது. ஆகவேதான் இந்த அது இந்த ஒன்பது பேருடைய பணி. இப்ப இந்த தேர்வு செஞ்சிருக்கிற ஒன்பது பேர் மக்கள் பணி, கழக பணி, தேர்தல் பணி. துணைத் தலைவராக சகோதரி ஜெயமேரி அவர்கள்.
என்ன சொல்றாங்க முடிச்சுட்டு வாங்க அப்படியே.
வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? என்ன தம்பி, இப்ப நீங்க ஒரு ரவுண்டு
பி உதயகுமார் அவர்கள் கிளைக்கழகமாக நமது அண்ணன் நமது அமைச்சர்.
பெருமக்களே, இந்த கிளாங்குளத்துல பாகம் எண் இருநூத்தி இருபத்தி ஏழில் அறுநூத்தி எழுபத்தி மூன்று வாக்குகள் உள்ள இந்த பகுதியில நாம் ஒரு கிளைக்கழகம், ஏற்கனவே செயல்படுகிற கிளைக்கழகத்தோடு ஏற்கனவே மரியாதைக்குரிய முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் நான் ஜெயராமன் அவர்களும், கிளை செயலாளர் இளங்கோவன் அவர்களும், திருப்பதி அவர்களும், தினேஷ் அவர்களும், ராம்குமார் அவர்களும், சமயமுத்து அவர்களும், காளிதாஸ் தேர்தல் பணி ஆற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக ஒன்பது பேர்களை நேரடியாக சென்று இந்த கிளைக்கழகத்தை உருவாக்கி இந்த கிளைக்கழகத்தின் மூலமாக வருகிற தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக அதிக வாக்குகளை பெற்றுத்தர இந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று இந்த கிளைக்கழகம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிற நம்முடைய பெரியவர்கள் பரிந்துரை செய்திருக்கிற இந்த ஒன்பது பேர்களை நான் வாசிக்கின்றேன். அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வாக்காளர் ஜாபிதா எப்படி நாம் சரிபார்க்க வேண்டும், நீக்கல், சேர்த்தல், அதே போல இரண்டு இடத்துல இருக்கக்கூடிய தகவல், இதையெல்லாம் நாம் சரிபார்க்க வேண்டும். அதோடு இந்த ஒன்பது பேர்களுக்கும் தொடர்ந்து பயிற்சி கொடுத்து இங்கே ஏறத்தாழ அறுநூத்தி எழுபத்தி மூணு வாக்குகள் இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஒன்பது பேர்களும் அறுநூத்தி எழுபத்தி மூன்று பேர்களோடு நேரடியாக பழகி அவர்களோடு நல்லுறவை ஏற்படுத்தி இந்த அறுநூத்தி எழுபத்தி மூணு வாக்குகளும் நமக்கு சொந்தம், நமக்கு பந்தம், நம்ம உறவு, நம்ம பாசம், நம்முடைய நட்பு, நம்முடைய பழக்க வழக்கத்துல இருப்பாங்க. ஆகவே இந்த அறுநூத்தி எழுபத்தி மூணு வாக்குகளையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக பெற்றுத்தர வேண்டும். அதுதான் நம்முடைய தேவை.
ஒற்றை கோரிக்கை அதான். அப்போ இது ஒன்பது பேர் நினைச்சா நிச்சயம் முடியும். இன்னும் ஓராண்டு தேர்தலுக்கு இருக்கு. ஓராண்டுக்குள்ள நீங்க அவங்கள நான் செய்த சாதனைகள், இந்த தொகுதியுடைய வளர்ச்சிக்காக நாம் செய்திருக்கிற முன்னெடுத்திருக்கிற சாதனைகள் எல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கழகப்பணி, மக்கள் பணி, தேர்தல் பணி மூன்றையும் சிறப்பாக மேற்கொள்ள வேண்டும். தேர்வு செய்யப்பட்டிருக்கிற நம்முடைய பொறுப்பாளர்களை நான் வாசிக்கிறேன். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்கள் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு சமயன் அவர்கள் வயசு என்ன? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கா? உங்க குடியிருப்பு கையில கொடுங்க. போயிட்டு வரேன்.
பி ஆண்டிப்பட்டி, பி சொக்கம்பட்டி இரண்டு ஊர்களும் சேர்ந்து பூத் நம்பர் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு விளக்குரை அளிக்க அன்போடு அழைக்கின்றேன்.
சொக்கம்பட்டிக்கு உட்பட்ட பூத் எண் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டுல எண்ணூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் இருக்கிறது. கார்த்திக் குமார் அவர்கள், பெரிய கந்தசாமி அவர்கள் தன்மைக்க வேண்டும் என்று இந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு வரலாற்றிலே நம்முடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் நமக்கு ஒரு வாய்ப்பு. இந்த பொறுப்பாளர்கள் நேரிலே சென்று அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலே ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து, தேர்தல் பணி, கழக பணி, மக்கள் பணி, நாம் என்னென்ன பணிகளை செய்ய வேண்டும் என்கிற குறித்து அந்த பொறுப்பாளர்களிடத்திலே பொறுப்பை ஒப்படைப்பதற்காக இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இது இன்றைக்கு கல்லுப்பட்டியிலே அண்ணன் ராமசாமி அவருடைய சீரிய தலைமையிலே அருமை சகோதரர் மற்றும் நம்முடைய சரவணபாண்டி உள்ளிட்ட பிச்சை என்ன செய்யணும்னா, இந்த என்ன பண்ணுவோம்னா கமிட்டி அமைப்போம். ஒரு தேர்தல் வரும்போது கமிட்டி அமைப்போம். அதுல இருபது பேர் முப்பது பேர் நம்ம போடுவோம். அது அதுக்கப்புறம் அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அது காலாவதி பண்ணிடுவாங்க. இது வந்து அப்படி இல்லை. இந்த கிளைக்கழகம் இப்போ தேர்வு செய்யப்படுகிறது. இப்போ இது ஜெராக்ஸ் காப்பி தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ இதுல நம்ம சரி பண்ணிட்டு ஒரிஜினல் புத்தகமே உங்க கையில கொடுத்துருவோம். ஒன்பது பேர் கொடுத்துருவோம். நம்ம பொறுப்பாளர்களோடு நீங்க இணைந்து பணியாற்றணும். நீங்க பணியாற்றுவீங்களா? உங்களை சேர்ந்து கேட்டு இது பண்ணிக்கிறாங்களா? ரொம்ப மகிழ்ச்சியான ஒருத்தர் இருக்கீங்க. இது இந்த படம் முத்துக்குமாரா அதை ஒட்டி இதை மிக இதை மாற்றி நம்ம எல்லாம் சொல்றோம். அந்த வகையில இந்த பசி நேரத்துல கூட எங்களுக்கு இருந்த சோர்வெல்லாம் போய் ஒரு உற்சாகம் தருகிற வகையில் நன்றி தெரிவித்து, ஒன்றும் இல்லை, இந்த ஒரு மக்கள் பணி, அதுபோல தேர்தல் பணியில வாக்காளர் ஜாபிதால அந்த வாக்கு சரியா இருக்கா, நம்ம ஆதரவு வாக்கை நீக்கியிருக்காங்களா, இதெல்லாம் நீங்க கண்காணிச்சு அவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான
அறிவுரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன். நமது பாரப்பட்டிக்கு நமது திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியின் செல்ல பிள்ளையும்
முதல்ல இந்த ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு கிளைக்கழகம் அமைக்கணும்னு நம்ம முதல்ல கமிட்டி அமைப்போம். இப்போ வந்து கிளைக்கழகம் அமைக்கணும்னு தலைமை உத்தரவு. பட்டி பகுதியில நம்முடைய பூத்தி இந்த அறுநூத்தி நாற்பத்தி நாலு பேர்களையும் நேரில் சந்தித்து என்னுடைய மேலான ஒத்துழைப்புக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, செயலாளர் நீங்க கையில வச்சு வேண்டும் என்று நம்முடைய பொதுச் செயலாளர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒன்பது பேர்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து இந்த தீர்மான புத்தகத்தில அதை நான் கொடுத்து விட உட்காருங்க, இந்த சேர்ல உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க சில பண்ணி உட்காருங்க. ஐயா உட்காருங்க உட்காருங்க. ஆ நீங்களும் உட்காருங்க. திருப்பூர் இருக்கார் சார்.
இங்கு நம்மையெல்லாம் சந்திக்க வருகை வந்திருக்க.
நன்றி வணக்கம். இந்த நல்ல அண்ணன் ராமசாமியுடைய தலைமையில என் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் நடராஜன் அவர்கள், மதிப்புக்கும் அண்ணன் மகாலிங்கம் அவர்கள், சகோதரி அரசப்பட்டி காலனி கண்ணாத்தா அவர்கள், சங்கர் அவர்கள், பரமராஜ் என்று நம்ம தலைமை கழகத்திலே நம்முடைய வந்திருக்கோம். பல நிகழ்வுகள்ல நம்ம வந்திருக்கோம், போயிருக்கிறோம். இப்போ இந்த கிளைக்கழகம் இந்த ஆயிரத்தி எண்ணூறு முன்னேற்ற கழகத்துக்கு இரட்டை இலை சின்னத்துக்கு தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுதான் இதுல இதனுடைய கோரிக்கை. இல்லை, இனி இந்த ஒன்பது பேர்த்த தான் இந்த பணிகள் குறித்து நாங்க சகோதரர் சவுந்தர பாண்டி அவர்கள் சவுந்தர பாண்டி செயலாளராக சகோதரர் கூட்டம் நடத்தி அவர் கிளை செயலாளருடைய வழிகாட்டுவதோட நீங்க எந்த எந்த தெருவுல எவ்வளவு பேர் இருக்காங்க.
வாங்க, இங்க வாங்க, பக்கத்துல வாங்க, முன்னாடி வாங்க.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வருங்காலங்களில் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை இந்த தமிழகத்தில்
நமக்கு ஆதரவாக வாக்குகளை பெற்றுத் தரணும். இது ஏற்கனவே நீங்கள் பார்த்த பணிதான். இருந்தாலும் தலைமையிலிருந்து இந்த உத்தரவு இது என்பது இதிலே முழு விவரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. செயலாளராக சகோதரர் குமரேசன் அவர்கள், துணை செயலாளர் ஆண்டி மூர்த்தி அவர்கள், பொருளாளர் சரவணகுமார் அவர்கள். இன்னும் அவங்க முகத்தெல்லாம் பார்த்தா இன்னும் சாப்பிடல. ஆறு லட்சமா பார்வை இந்த சைடா அந்த சைடு அடைச்சிடுமா? இங்கே உட்காந்து அது ஒன்று போட்டுருவோம். இந்த வருஷம்
அப்படியே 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 போட்டு
ஒரு நல்லதொரு வாய்ப்பை எனக்கு பெற்றுக் கொடுத்து நாங்கள் எப்போது வந்து இங்கே அண்ணன் பாலசுப்ரமணியம் குமார் அவர்களே, சுப்புராஜ் அவர்களே, முருகன் காலையிலிருந்து பல்வேறு பகுதிகளிலே இந்த நிகழ்வை சிறப்பாக வாழ்த்துகிறேன்.
படிவம்
அந்த படிவம் படிவம் எங்க படிவம்?